புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரை கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
koppiyam உண்மையும் பின்னணியும்.
சிவகங்கை மாவட்டம் குன்றக்குடியைச் சேர்ந்த முன்னாள் ராணுவ வீரரான துரைப்பாண்டின்றவர் கடந்த ஒன்றாம் தேதி என்ன பண்றாரு, வீட்டிலேருந்து வெளியே போனவர் காணாமல் போயிடுறாரு. போலீசார் சுமார் இரண்டு வார காலமாக அவரை தேடோ தேடன்னு தேடுறாங்க. துரைப்பாண்டி கொலை செய்யப்பட்டு கொதிக்கக்கூடிய தாத்தொட்டிக்குள்ள அவரை போட்டு அப்படி ஒரு மனுஷன் இருந்தார் அப்படிங்கிறதுக்கான அடையாளமே இல்லாமல் ஆக்கப்பட்டிருக்கார் அப்படிங்கிறத தெரிஞ்சு போலீசாரே மிரண்டு போன பயங்கரமான சம்பவத்தை இப்போ பார்க்கலாம்.
விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி அருகே மேல அழகியநல்லூர் கிராமத்தை சேர்ந்தவர் முன்னாள் ராணுவ வீரர் துரைப்பாண்டி. இவரது மனைவி மலர்விழியும் திருப்பத்தூரில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறார். துரைப்பாண்டிக்கும் அவரது மனைவிக்கும் இடையே சரிவர பேச்சுவார்த்தை இல்லாததால் துரைப்பாண்டி பத்து நாட்கள் கீழ அழகியநல்லூர் கிராமத்திலும் பத்து நாட்கள் குன்றக்குடியிலும் வசித்து வருவதை வழக்கமாக கொண்டிருந்துள்ளார். இந்த நிலையில்தான் கடந்த சில நாட்களுக்கு முன்பு துரைப்பாண்டி கீழ அழகியநல்லூர் கிராமத்திற்கு செல்வதாக கூறியிருந்த நிலையில் எந்தவிதமான தகவலும் இல்லாமல் இருந்துள்ளது. எவ்வளவு சண்டை போட்டாலும் போனை எடுத்து பேசுவதை வழக்கமாக கொண்டிருந்த துரைப்பாண்டி போனை எடுக்காத காரணத்தினால் சந்தேகமடைந்த அவரது மனைவி மலர்விழி குன்றக்குடி காவல் நிலையத்தில் கடந்த மார்ச் ஒன்றாம் தேதி தனது கணவரை காணவில்லை என புகார் அளித்துள்ளார். புகாரின் அடிப்படையில் துரைப்பாண்டி காணாமல் போன வழக்கை கையில் எடுத்த போலீசார் அவரது மொபைல் சிக்னல் மற்றும் யூபிஐ ஐடி பண பரிவர்த்தனை ஆகியவற்றை சோதித்து எஸ்பிஐ வங்கியில் துரைப்பாண்டி வங்கிக் கணக்கிலிருந்து யார் யாருக்கு பணம் சென்று உள்ளது என விசாரணை மேற்கொண்டனர். அதில் துரைப்பாண்டி வங்கிக் கணக்கிலிருந்து காரியாபட்டி அருகே ஒண்டிப்புலி நாயக்கனூர் கிராமத்தை சேர்ந்த கோவிந்தராஜ் என்பவர் மகன் ராம்குமார் வங்கிக் கணக்கிற்கு அதிக அளவு பணம் சென்றது தெரிய வந்தது. மேலும் ராம்குமார் வங்கிக் கணக்கிலிருந்து அதிக அளவு அவரது உறவினர்களுக்கும் பணம் அனுப்பியுள்ளார். இதனால் சந்தேகமடைந்த போலீசார் ராம்குமாரிடம் மேற்கொண்ட விசாரணையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. அதில் ராம்குமார் காரியாபட்டி அருகே தார் தயாரிக்கும் கம்பெனியில் வேலை செய்து வந்த நிலையில் அங்கு பணிபுரிந்து வந்த பாண்டிக்கும் காணாமல் போனதாக கூறப்பட்ட துரைப்பாண்டிக்கும் பழக்கம் இருந்துள்ளது. இதனால் துரைப்பாண்டி, ராம்குமார் மற்றும் பாண்டி ஆகிய மூவருக்கும் ஒருவருக்கொருவர் தொடர்பு ஏற்பட்டுள்ளது.
இந்த நிலையில் துரைப்பாண்டி தனக்கு கார் வாங்க வேண்டும் என ராம்குமார் மற்றும் பாண்டியிடம் கேட்டுள்ளார். ராம்குமார் மற்றும் பாண்டி இருவரும் சேர்ந்து கடையநல்லூர் பகுதியிலிருந்து இரண்டு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய்க்கு கார் ஒன்றை வாங்கி அதை மூன்று லட்சத்து நாற்பதாயிரம் என துரைப்பாண்டியிடம் கூறி பணம் பெற்றுள்ளனர். ஆனால் வாங்கிய சில நாட்களிலேயே அந்த கார் பழுதடைந்ததால் அந்த காரை திரும்ப கொடுத்து விடுவோம் என துரைப்பாண்டி கூறி கார் கம்பெனியில் சென்றபோது ஒரு லட்சம் ரூபாய் அதிகமாக தன்னிடம் ராம்குமாரும் பாண்டியும் பணம் பெற்றது துரைப்பாண்டிக்கு தெரிய வந்தது. இதனால் துரைப்பாண்டி தன்னை ஏமாற்றி விட்டதாக ராம்குமாரையும் பாண்டியையும் சத்தம் போட்டதோடு ஊரிலும் சென்று கூறியுள்ளார். இதை தங்களுக்கு அவமானம் என நினைத்த ராம்குமார் மற்றும் பாண்டி இருவரும் துரைப்பாண்டியை தீர்த்து கட்ட முடிவு செய்துள்ளனர். இதனால் திட்டம் போட்டு துரைப்பாண்டியை தங்களது முதலாளியிடம் பணம் வாங்கி தருவதாக கூறி தாங்கள் வேலை செய்யும் கம்பெனிக்கு பிப்ரவரி இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அழைத்து சென்றுள்ளனர். அப்போது கம்பெனியில் யாரும் இல்லாத நேரத்தில் கட்டையால் துரைப்பாண்டியை தாக்கி கொலை செய்து அவரது துணிமணிகளை கழற்றி எரித்துவிட்டு அவரது உடலை மட்டும் சுமார் நூற்றி எழுபது டிகிரி செல்சியஸ் அளவு கொதிக்கும் தார் தயாரிக்கும் உலையில் போட்டு இரண்டு முறை எரித்து உள்ளனர். இதனையடுத்து அங்கு சென்ற மாவட்ட எஸ் பி கண்ணன் தலைமையிலான போலீசார் தீயணைப்பு துறையினர் உதவியுடன் அந்த தார் உலையில் துரைப்பாண்டியின் எஞ்சிய சடலம் ஏதாவது கிடைக்கிறதா என தேடினர். அதில் பல மணி நேர முயற்சிக்கு பிறகு ஒரு சில எலும்புகளை மட்டும் போலீசார் மீட்டு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் ராம்குமார் மற்றும் பாண்டி இருவரையும் கைது செய்து அவர்களிடமும் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வரும் நிலையில் இந்த பரபரப்பான கொலை சம்பவம் காரியாபட்டி பகுதியில் மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
koppiyam உண்மையும் பின்னணியும்.